டிங்கோ டிங்கோ சின்டிங் குட்டிங், ஏன்டா இங்கே வந்து படுத்துச்சு? சின்ன மினி, குட்டி மினி, குண்டு மினி, தூங்குறியா முழிச்சிட்டு இருக்கிறியா? முழிச்சிட்டு தான் இருக்கிறியா? ஏன் இங்கே வந்து படுத்துக்கிட்ட? என்கிட்ட கோவிச்சிக்கிட்டா? ம், ஏன் இங்கே வந்து படுத்துக்கிட்ட? குட்டி மினி, குட்டி மினி, டிங்கா சின்டிங் குட்டிங். ம் ம். சரி, எந்திரிச்சு வா, எந்திரி போகலாம், எந்திரிச்சு வா. ம் ம். இப்படி ஒரு தூக்கம். டே அப்பா, பாருங்க எங்கள் டிங்கு அழகு, பேரழகு. எங்கள் டிங்கு, எங்கள் டிங்கு பேரழகு, பேரழகு டிங்கு. எந்திரி.